நல்ல பயங்கரமான மழை. மழையில் எல்லாருக்குமே சளி, காய்ச்சல், சளி, காய்ச்சல். அதுலேயும் குறிப்பாக சளி விடுறதே இல்லை. எவ்வளவு மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, அந்த சளி மட்டும் அவ்வளோ சீக்கிரம் முறிகிறதே இல்லை. போய் ஊசி போட்டு ஒரு வாரம் மாத்திரை சாப்பிட்டு மூக்கெல்லாம் பாருங்கள் அடைச்சிக்குது. பால் ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகைன்னு ஒரு 5 மிளகு, அதே மாதிரி ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். இது ரெண்டையும் சர்க்கரைலாம் எதுவும் போடாதீங்க. வெறும் பால் இல்லைன்னா சுடு தண்ணி போட்டு குடிச்சிட்டு படுத்து பாருங்கள். காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ தொண்டையெல்லாம் குரலெல்லாம் மாறி போச்சு, பார்க்கலாம்.